ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 42. இதோ சமயம் கிடைத்ததும் தன் மனைவி மீதான காதலை யார் இருக்கிறார்கள் என்று கூட அவன் பார்க்கலை. இனிப்பை ஈ மொய்ப்பது போல் அவன் பார்வை இருந்தது. அதை பார்த்த வீரா, என்னடா இது, கல்யாணமாகி 4 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே இப்படி ஆகிட்டான் என்று ஆச்சரியமாக அவன் பாண்டியை பார்க்க, என்னன்னே என்றான் மெல்ல. நான் தாண்டா உன்னை கேட்கணும், அதுக்குள்ளே எப்படிடா என்று அவன் கேட்க, கல்யாணமாகி 6 மாதம் ஆன பிறகும் பொண்டாட்டியை சைவமாக கூட ஒரு பார்வை பார்க்காத உங்களையெல்லாம் என்ன பண்ணுறது? நானெல்லாம் அப்படி இல்லைப்பா. ஆனாலும் கூடிய சீக்கிரம் நீங்கள் அப்பாவா ஆகலை, நான் தனியாக கிடந்து தான் தவிக்கணும். இந்த கன்னிப்பையன் பாவம் உங்களை சும்மா விடாது. என்னது கன்னிப்பையனா? நீயே எங்கள் முன்னாடியே இந்த பார்வை பார்க்குற என்று வீரா கேலியாக கேட்க, அந்த வைத்தறிச்சலை ஏன் கேட்குறீங்க? என்னால் இப்படி பார்க்க மட்டும்தான் முடியும், வேற ஒன்றும் பண்ண முடியாது. என் பொண்டாட்டி பெரிய திண்டுக்கல் பூட்டா போட்டு பூட்டி புட்டா. ஆனால் சாவியை உங்கள் கையில் கொடுத்து புட்டாளே. நீங்களா பார்த்து மனசு வச்சா தான் என் வாழ்க்கையில் விளக்கெரியும். இல்லை இல்லை, காலம் பூரா கன்னி பையனாக தான் இருக்கணும் என்றான் பாவமாக. டே என்னடா சொல்கிற? சொரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்கிறேன் என்று அவன் நொடிக்க, இப்போ நீ ஒழுங்காக சொல்ல போறியா, தேவி கிட்ட கேட்கவா? ஐயோ அண்ணே, உங்களுக்கு ஏன் இந்த கொலை வெறி? வேண்டாம், என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என்னை வம்பள மாட்டிவிட பார்க்காதீங்க. என்னதாண்டா பிரச்சனை, இப்போ சொல்ல போறியா இல்லையா? நீங்கள் அப்பா ஆனாதான் என் பொண்டாட்டி என் கூட வாழ்வா. அதுவரை இப்போ நீங்கள் இருக்கிற மாதிரி நானும் இருக்க வேண்டியது தான். உங்களால் முடியும் சாமி, ஏன்னா என்னால் முடியாதே என்றான் பாவமாக. இது என்னடா புது குழப்பம் என்று வீரா நெற்றியில் தேய்க்க, உங்களுக்கு மைதிலி கூட வாழ்கிறதுல என்ன பிரச்சனை? ஸ்ரீ அழகுதான், அதுக்காக மைதிலி ஒன்றும் மட்டம் இல்லையே. மைதிலி அழகான அருமையான பெண். அவ அவனை நம்பினது தான் தப்பு. ஒருவேளை அதை என்று பாண்டி கேட்க இழுக்க, சேச்சே எனக்கு அப்படியெல்லாம் எண்ணம் இல்லைடா. ஸ்ரீயோட வாழ்க்கை செட்டில் ஆகட்டும். அவ வாழ்க்கை இப்படி ஆக நான் தான் காரணம். அந்த குற்ற உணர்வு எனக்குள் இருக்கும் வரை என்னால் அவ கூட வாழ முடியாது. அவ வாழ்க்கையை சரி பண்ணணும். தேவியை நீ நல்லா பார்த்துக்குவ.
அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த விதார்த்தை ஒடுக்கி உட்கார வைக்கும் வரை நீ வெளியூருக்கு வண்டி ஓட்டக்கூடாது. அவன் நல்லவன் இல்லை. மைத்திலியை நான் கட்டின பிறகு அவன் சும்மா இருக்கிறான்னா என்ன கை வச்சா என் குடும்பம் கொதிச்சு போயிரும். அவனுக்கு தேர்தலில் எதிர்ப்பா என் அப்பா வாயசச்சா போதும், அவன் வர முடியாது. அதற்கு பயந்துதான் பேசாம இருக்கிறான். இப்ப தேவியையும் அவங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். ரொம்ப கடுப்பா இருப்பான், உன்மேல கை வைக்க நினப்பான். தேவிக்கு பேசின மாப்பிள்ளையை தூக்கி அடைச்சு வச்சுட்டு உங்க கல்யாணம் ஆனதும் வெளியே விட்டுட்டான். அவனுக்கு தன்னை ஏன் தூக்கினாங்க, தூக்கினது யாரு எதுவும் தெரியலை. என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான். அவனுக்குத்தான் ஏன் எதுக்குன்னு தெரியாது, நமக்கு தெரியுமே. சரி சரின்னு சொல்லி அனுப்பிட்டேன். நீ முன்னாடி மாதிரி சவாரி போக முடியாது, கூடாது. அதனால தான் நீ டிராவல்ஸ் ஆரம்பித்து வேற ஆள் போட்டு வண்டி ஓட்டு. குறைந்தது ஒரு வருஷத்துக்குள்ள அவனை பிரகாஷ் மாமா ஒடுக்கி விடுவார். அவருக்கு தெரியும், அவனை அப்படியே விட்டா நம்ம குடும்பம் என்னைக்குமே நிம்மதியாக இருக்க முடியாது. கூடிய சீக்கிரம் அவனுக்கு ஒரு வழி பண்ணும் வரை எங்களை விட நீ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த விஷயத்தில் ஈகோ பார்க்காதடா. எனக்கு உங்கள் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ரொம்ப முக்கியம். தேவி கூட கலந்து என்கிட்ட சொல்லு. உன் ஈகோ பாதிக்காமல் என்ன செய்யணுமோ செய்கிறேன் என்றான். வீரா சொன்ன பிறகுதான் இந்த விபரம் அவனுக்கும் புரிந்தது. நான் தேவிக்கிட்ட பேசிட்டு சொல்றேன் அண்ணே என்றான். இவர்கள் மெல்லிய குரலில் தங்களுக்குள் பேசிக்கொள்ள பெரியவர்கள் வேற ஏதோ பேசினார்கள். கணவனும் மனைவியும் அறைக்குள் போய்விட மற்றவர்கள் அவரவர் படுத்துவிட மைதிலி தலையணை பெட்ஷீட்டை தூக்கியபடி அறையை விட்டு வெளியே வந்து தேட, யாரை தேடுற என்றான் வீரா. தேவிகாவை காணோம் என்றாள். புதுசாக கல்யாணமானவங்க வெளியே படுப்பாங்களா என்று அவன் முறைக்க, திண்ணையில் படுக்கிறவங்களும் இருக்காங்க தானே என்றாள். நான் கிராமத்தாண்டி எதையும் யோசித்து நிதானமாக தான் செய்வேன். அவசரப்பட்டு அள்ளி தெளிச்சிட்டு அப்புறம் ஐயோ அம்மானு அலறக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் இப்போ தான் விதை போட்டிருக்கோம், முளைக்கணும், அதுக்கு சரியான ஊட்டச்சத்து வேணும் என்றவன் அவளை மேலும் கீழும் பார்த்துவிட்டு முதல்ல ஒழுங்கா சாப்பிடு என்றவன் திண்ணைக்கே போய்விட்டான். பெருமூச்சு விட்டபடி மைதிலியும் போய் படுத்தாள். அன்று கட்சி கூட்டம். விதார்த்து அவன் அப்பா கூட சென்றான். அங்கேதான் விதார்த்து தலையில் முதல் இடி விழுந்தது. ஆம், அதுவரை பொது தொகுதியாக இருந்த வீராவின் தொகுதி இந்த தேர்தலில் பெண்களுக்கான தொகுதியாக மாற்றப்பட்டு விட்டது. அந்த தொகுதியில் பெண் வேட்பாளர்கள் மட்டும்தான் நிற்க முடியும். இதை அப்பா மகன் இருவருமே எதிர்பார்க்கவில்லை.
விதார்த்து துள்ளி குதித்தான். அப்பவே நினைச்சேன், எனக்கு சீட்டு இல்லைன்னு சொன்னவனை நீங்க மிரட்டி கேட்டதும் தலைவர் இப்படி நான் நிற்க முடியாம பண்ணிட்டாரு, எல்லாம் தலைவர் பண்ணின வேலைதான் என்று எகிறினான். அவனை அடக்கி அவன் அப்பா, முட்டாள்தனமா பேசாதே, இதெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு, இதில் தலைவருக்கு என்ன ஆதாயம் இருக்கு என்றார். இப்போ என்னப்பா பண்ணுறது, என்னோட ஆசை கனவு எல்லாம் செதஞ்சு போச்சே என்று அவன் குடித்துவிட்டு வீட்டில் ரகளை செய்தான். அவன் அம்மாவோ, எல்லாத்துக்கும் இவ தான் காரணம், இவ கழுத்தில் என்ன நேரத்தில் தாலி கட்டினியோ அப்போவே தருத்திரம் பிடிச்சிருச்சு ஆமாம் என்று ஸ்ரீயை அவள் மாமியார் வாய்க்கு வந்தபடி பேசி திட்டினார். ஸ்ரீ தைரியமான பெண்தான். ஆனாலும் கூட கணவனின் தேர்தலில் ஜெயிக்கும் ஆசை பற்றி தெரிந்தவளுக்கு பயம் வந்தது. அச்சச்சோ! அவள் எதிர்பார்த்த மாதிரியே தினமும் குடித்துவிட்டு அவளை படுத்தி எடுத்தான். இதற்கு இடையில் கட்சி தலைவர் காளிதாசை கூப்பிட்டு, உங்களுக்குத்தான் இப்போ நல்ல யோகம், அந்த தொகுதியில் உங்கள் மருமகளை நிறுத்தினா ரொம்ப எளிதாக ஜெயிச்சிடலாம். உங்கள் மகனை விட மருமகள் கெட்டிக்காரி, புத்திசாலி, படித்தவள், உங்களுடைய அரசியல் வாரிசா வர தகுதியான பெண். அவளை உங்களைப் போல் தேர்ந்த அரசியல்வாதியாக மாற்ற பாருங்க என்றார். அவர் அப்படி சொல்ல காரணம் பிரகாஷ். ஆமாம், வீராதான் ஸ்ரீயை எம்எல்ஏ ஆக்கி அவள் கணவனை ஒன்றும் இல்லாமல் மூலையில் முடக்கி போட திட்டத்தை பிரகாஷிடம் சொல்ல அவர் தன் செல்வாக்கின் மூலம் தலைவரை வைத்து காய் நகர்த்தினான். காளிதாசிற்கு ஒரே யோசனை. தலைவர் விஷயமில்லாமல் பேச மாட்டார். அவரும் தொகுதி நிலவரம் கேட்டு இருப்பார். அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. மகன் விஷயத்தில் அவனை விட மருமகளை பயிற்சி கொடுத்து கொண்டு வரலாம். ஆனால் அம்மாவும் மகனும் இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று தெரியும். அவர்களை எப்படி சமாளிப்பது என்றுதான் யோசித்தார். அவர் எதிர்பார்த்தபடி இந்த பிச்சைக்கார நாய்க்கா எம்எல்ஏ சீட்டு முடியவே முடியாது என்று அவர் மனைவி சத்தம் போட விதார்த்து சொல்லவே வேண்டாம், ஆடி தீர்த்து விட்டான். ஆனால் காளிதாஸ் ஒரே போடாக, இந்த தேர்தலில் நம்ம குடும்பத்தில் யாராவது நின்று ஜெயித்தே ஆகணும். இந்த முறை நம்ம கட்சி ஆட்சிக்கு வருமானு தெரியல. இந்த முறை நாம் யாரும் தேர்தலில் நிற்கலைனா அடுத்த முறை நம்மளை தலைவரே ஒதுக்கி விடுவார். எனக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு. நான் செல்வாக்கா இருக்கும் போதே கட்சிக்குள்ள நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் நிலையான இடத்தை பிடித்து விடணும். எனக்கு பிறகு உனக்கு எவனும் இந்த மாதிரி எம்எல்ஏ சீட்டெல்லாம் கொடுக்க மாட்டான், வச்சு கூட பார்க்க மாட்டான். பொண்டாட்டி என்று கௌரவம் பார்க்காதே. இந்த காலத்தில் பெண் வேட்பாளர்கள் ஜெயித்தாலும் ஆட்சி அதிகாரம் அவர்களின் கணவனின் கைகளில்தான் இருக்கு.
உன் மனைவியை டம்மியாக வைத்துவிட்டு நீ உன் இஷ்டம் போல் செயல்படலாம் என்றார். ஏன் நான் தேர்தல் நிற்கிறேன், இத்தனை வருஷமா நானும் கட்சியில தானே இருக்கேன் என்று அவர் மனைவி சொல்ல, யாரு நீயா? உன் அறிவுக்கு உன்னால் ஒரு கவுன்சிலர் பதவிக்கு கூட வர முடியலை, உனக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு கொடுக்க மாட்டார் தலைவர் என்று சொல்லிவிட வேறு வழியின்றி ஸ்ரீயை எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்க வைக்க ஒத்துக்கொண்டான் விதார்த். ஸ்ரீயிடம் எந்த அனுமதியும் கேட்கலை யாரும். உன் ஐயா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு என்று மாமனார் சொல்ல ஸ்ரீ கணவனை பார்க்க, இப்படித்தான் யார் என்ன சொன்னாலும் நீ நான் சொன்னதை மட்டும்தான் செய்யணும் சரியா என்று மிரட்டினான் விதார்த். ஸ்ரீக்கு இப்போது லேசா பயம் வந்து விட்டது. என்னடா இது, கிணறு தோண்டினா பூதம் வருது, இந்த பூதம் எனக்கு நல்லது செய்யுமா என்று குழம்பினாள். அம்மாவின் ஃபோன் வேலை செய்யாததால் நேரடியாக ஐயாவிற்கு ஃபோன் அடித்தாள். அன்பு எடுத்தவுடன், வருங்கால எங்க தொகுதி எம்எல்ஏ ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம் என்றார். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று அவள் ஆச்சரியமாக கேட்க, இதெல்லாம் செய்ய சொன்னவனே வீராதான், உன் ஃபோனுக்காகத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், பயப்படாதே, உனக்கான ஒளிமயமான எதிர்காலம் காத்திருக்கு, உனக்கு பக்கபலமா நானும் வீராவும் பிரகாஷ் பெரியப்பாவும் இருக்கிறோம் என்றார். அவர் எப்படி இதில்? வீரா சொன்னதை தன் பணம் அந்தஸ்து செல்வாக்கினால் செய்து காட்டியவர் அவர்தான் என்றார் அன்பு. தைரியமா இரு என்றார். இப்போதுதான் ஸ்ரீக்கு எல்லாமே புரிந்தது. விதார்த்தை ஒன்றும் இல்லாமல் செய்ய ஐயா மாமா போட்ட திட்டம் இது என்று அவள் புரிந்து கொண்டாள்.